அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முப்பது நாட்களில் நமது துஆக்களை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த அமலை நீங்கள் நியத்து வச்சாலே போதும், அல்லாஹ் தாலா சில நாட்கள்லேயே உங்களோட துஆக்களை கபூலாக்கிடுவான். ரொம்ப எளிமையான அமல் தான், எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் ஒரு சிறந்த அமல் தான். ஆனால் இந்த அமலை இந்த மாதம் முழுவதும் இடைவிடாமல் ஒரு நாள் கூட விடாமல் நம்ம தொடர்ந்து செய்யணும். அப்போ தான் இதனோட பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம எத்தனை முறை ஓதணும், எந்த நேரத்தில் ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு கலிமா தம்ஜீது. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இந்த கலிமாவை இன்ஷா அல்லாஹ் நம்ம மூன்று முறை ஓதணும். அதற்கு பிறகு தரூதை இப்ராஹிம் சலவாத்தை நம்ம மூன்று முறை ஓதணும். நான் உங்களுக்கு தமிழில் கொடுத்துருக்கேன், இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓதுங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க தருதை இப்ராஹிம் சலவாத்துனா என்ன அப்படின்னு. நம்ம அத்தஹியத்தில் ஓதுவோம் இல்லையா, அதே சலவாத்து தான். இந்த சலவாத்தை நம்ம ஓதி எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு மறுக்காமல் கபூலாக்கி தருவான். முதல்ல நம்ம கலிமாவை சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்தாச்சு. இரண்டாவது சலவாத்தை சொல்லி துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நம்ம நீக்கிட்டோம். மூன்றாவதாக சிறந்த ஒரு இஸ்திக்பார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வஅதூபு இலைஹி. இந்த ஒரு இஸ்திக்பாருக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. ஏன்னா நபி அவங்க சொல்லியிருக்காங்க, போரில் புறமுதுகு காட்டி ஓடனவங்க கூட இந்த இஸ்திக்பாரை சொன்னாங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா அவங்களோட பாவங்களை மன்னிச்சிருவானா. இன்னும் இந்த ஒரு இஸ்திக்பாரில் ஹையுல் கையூம் அப்படிங்கிற அல்லாஹினுடைய இரண்டு இஸ்மே ஆசம் இருக்குது. அதனால் இதை சொல்லி நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்குவான். இன்னும் இஸ்திக்பாரை சொல்லிட்டோம் அப்படின்னா நிறைய நியாமத்துக்களையும் அருட்கொடைகளையும் அல்லாஹ் நமக்கு தர்றான். வானவர்கள் நமக்காக துவா கேட்பாங்க. எனவே இந்த இஸ்திக்பாரையும் நம்ம ஓதிக்கொள்ளணும். அடுத்தது நான்காவது திக்ரு யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர், துவா கபூலாகக்கூடிய அம்சங்கள் பொருந்திய பெயர். இந்த பெயரை கொண்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹாலா கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக கருணையாளனாக இருக்கிறான். இந்த வார்த்தையை மூன்று முறை சொன்னாலே அல்லாஹ் நமக்காக ஒரு வானவரை நியமித்து நம்மோட துவாக்களை உடனே அங்கீகரிப்பான். எனவே இந்த ஒரு திக்ரையும் நம்ம மூன்று முறை ஓதணும். இப்போது இந்த நான்கு திக்ரையும் துவா கபூலாகக்கூடிய அம்சங்கள் பொருந்திய, அதாவது அல்லாஹ்வை புகழ்ந்துட்டோம், நபி மீது சலவாத்து சொல்லிட்டோம், இஸ்திக்பார் ஓதி பாவ மன்னிப்பு கேட்டாச்சு, இன்னும் அல்லாஹ்வினுடைய துவா கபூலாகக்கூடிய திருநாமத்தை சொல்லியும் துவா கேட்டுட்டோம்.
இந்த நாளையும் நம்ம எந்த நேரத்தில் ஓதணும் அப்படின்னா, காலையில் மூன்று முறை, மதியம் மூன்று முறை, இரவில் மூன்று முறை, ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதிக்கலாம். இதை நீங்கள் இடைவிடாமல் ஒரு நாள் கூட விடாமல் நீங்கள் தொடர்ந்து ஓதணும். பீரியட்ஸ் டயத்தில் ஓதக்கூடிய ஒரு அமல் தான் இது. அதனால் தாராளமாக எல்லோருமே ஓதலாம். எந்த இடத்துல இருந்து வேணாலும் ஓதலாம். இதற்கு ஒழு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால தான் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு மாதம் முழுக்க, இந்த ரஜப் மாதம் முழுக்க நீங்கள் நியத்து வச்சு உங்களோட பெரிய தேவை நடக்கணும்னு நியத்து வச்சுக்கிட்டு இதை நீங்கள் ஓதி பாருங்கள். சில நாட்கள்லையே உங்களுக்கு உங்களோட துஆ கபூல் ஆகிரும். ஏன்னா இது அப்படிப்பட்ட மகத்தான திக்ரு. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திக்ருகளுமே சிறப்பு மிகுந்தது. ஏதாவது ஒன்றை எடுத்து நம்ம கேட்டாலே நமது துஆவை அல்லாஹ் அங்கீகரித்து கொடுத்துருவான். அப்படி இருக்கும்போது இந்த நான்கையும் சேர்த்து ஓதும்போது அதற்கான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு பெரிய தேவை இருக்குது, இது நடந்தால் தான் என்னோடய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும், ஒரு திருமணம் நடக்கும், மனசுக்கு பிடிச்ச திருமணம் நடக்கும், மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலை கிடைக்கும், இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இன்னும் இது போல் ஏதாவது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க. சும்மா விளையாட்டாக நீங்கள் மூன்று முறை, ஒரு நாளைக்கு ஒன்பது முறை நீங்கள் சொல்லணும். காலையில் மூன்று முறை, மதியம் மூன்று முறை, இரவு மூன்று முறை, இப்படியே நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். நீங்களே மறந்துட்டா கூட அல்லாஹ் தாலா ஒரு மாதத்தில், ஒரு மாதத்திற்கு உள்ளேயே உங்களோட பெரிய தேவைகளையும் கபூலாக்கி தந்துடுவான். அந்த ஆச்சரியத்தை நீங்கள் நம்பவே முடியாது இன்ஷா அல்லாஹ். இது ஒரு பலமான வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் ரஜபு மாதத்தில் துஆ கபூல் மந்திரம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு வாய்ந்த திக்ரை ஓதி இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.